السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها صل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. அல்ஹம்துலில்லாஹ், புனித ரமதான் மாதம் பிறை பிறந்து முதலாம் ஜும்மா பெருநாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். பிறை பிறந்ததிலிருந்து நம்மால் இயன்ற அளவுக்கு இபாதத்துகளிலே நற்காரியங்களிலே நாம் ஈடுபட்டவாறு இருக்கிறோம். தொடர்ந்து ரமதான் நிறைவு பெறுகிற வரை ரமதானிலே செய்ய வேண்டிய அந்த விசேஷ வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபட்டவாறு இருக்க வேண்டும். சில நாட்கள் நாம் செய்துவிட்டு சில நாட்கள் நாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அந்த அமல்களுக்கு தனித்துவம் இல்லாமல் போய்விடும், கபூலியத் அங்கீகாரம் இல்லாமல் போய்விடும். நம் மக்கள் அதை நினைவில் வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த புனித மாதத்திலே ஐவேளை தொழுகிறோம், தராவி சிறப்பு தொழுகை நிறைவேற்றுகிறோம், தஹஜ்ஜத் இரவு நடுநிசி தொழுகையையும் நாம் செயல்படுத்துகிறோம், இஸ்திக்ஃபார் கேட்கிறோம், திக்ர் சலவாத்துகளிலே நாம் திளைக்கின்றோம் மற்றும் அருள்மறை இறைமறையை தொடர்ந்து ஓதியவாறு நாம் இருக்கிறோம். அடுத்தடுத்து பல்வேறுபட்ட நல்ல அமல்களை செய்ய காத்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதான் மாதத்திலே நாம் செய்கின்ற சிறப்பு அமல்களிலே ஒன்றுதான் ஏழை எளியோருக்கு நாம் ஜக்காத் கொடுத்தவாறு இருக்கிறோம். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை கணக்கிட்டு நிசாப் அளவுக்கு அது எட்டிவிட்டால் நாம் ஜக்காத் வழங்குகிறோம். இது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே தனித்தன்மை வாய்ந்த ஒரு சரிய சட்டமாக இருக்கிறது. வேறு எந்த ஒரு சமயத்திலும் எந்த ஒரு மதத்திலும் மார்க்கத்திலும் இது போன்ற சட்டம் கிடையாது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐவேளை தொழுகையை எப்படி கடமையாக்கியிருக்கிறானோ அதே போன்று ஏழை எளியோருக்கு ஜக்காத் வழங்குவதையும் விதியாக்கியிருக்கிறான், கடமையாக்கியிருக்கிறான். குர்ஆனிலே பல்வேறு வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஜக்காத்தினுடைய கடமையை பறைசாற்றியவாறு அந்த வசனங்கள் அமைந்திருக்கின்றன. நாம் ஓதி காண்பித்த திருவசனம் 9ஆம் அத்தியாயம் 103ஆம் வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், நபியே, செல்வந்தர்களுடைய செல்வங்களிலிருந்து நீங்கள் ஜக்காத்தை வசூலியுங்கள். அந்த செல்வம் அவர்களுடைய புறத்தையும் சுத்தப்படுத்தும், அகத்தையும் சுத்தப்படுத்தும். துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம். மட்டுமல்லாமல் நீங்கள் அவர்களுக்காக துவாவும் செய்யுங்கள். அவர்களுக்காக நீங்கள் கேட்கிற துவா இருக்கிறதே அவர்களுக்கு சாந்தி சமாதானத்தை அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். வல்லாஹு சமீஉன் அலீம், அனைத்தையும் அல்லாஹ் செவிமடுப்பவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். ஜக்காத் வாரியம் அமைக்கிறார்கள். ஜக்காத் வாரியம் மூலமாக ஜக்காத் நிதியை வசூலித்து அந்த நிதி பெற தகுதியான 8 சாராரை தேடி சென்று அந்த ஜக்காத்தை அவர்களிடத்திலே வழங்குகிறார்கள். எனவே வசூலித்து வழங்குவது என்பது அது ஒரு சிறப்பான ஒரு காரியம்தான், சிந்தித்தும் சந்தேகமில்லை. மொத்தத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? வசதி படைத்தவர்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை கணக்கு பார்த்து ஜக்காத் கொடுப்பது ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு வலியுறுத்தியவாறு இருக்கிறான். வாக்கிமுஸ்ஸலா வஆத்து ஸக்கா, ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத் வழங்குங்கள். வமா துகத்திமூ லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இந்தல்லாஹ், உங்களுக்காக நீங்கள் எந்த தான தர்மத்தை முன்கூட்டியே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அனுப்புகிறீர்களோ மறுமை நாளிலே அதனுடைய கயிறை, அதனுடைய பலாபலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 2ஆம் அத்தியாயம் சூரால் பகரா 110ஆம் வசனத்திலே பேசுகிறான். ஜக்காத் நாம் வழங்கினோம் என்றால் அதனுடைய பலாபலன்களை நாம் இவ்வுலகிலேயும் பெற முடியும், மறுமை நாளிலேயும் அதற்கான அந்த நன்மைகளை, அதற்கான அந்த நற்கூலிகளை நாம் அடைய முடியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் ஏழை எளியோருடைய கைகளிலே ஜக்காத் தர்மத்தை நாம் வழங்குகிறோமே, இது அல்லாஹுடைய கரத்தில் வழங்குவதற்கு சமமான ஒன்றாக இருக்கிறது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அப்படியே பாதுகாத்து வைக்கின்றான். மறுமை நாளிலே அதனுடைய ஒரு பரக்கத்தினால் அல்லாஹ் நமக்கு நரக விடுதலையை அளிக்கின்றான். பல்வேறுபட்ட தரஜாக்களை உயர்த்துவதாக இவ்வசனத்தின் வாயிலாக நமக்கு வெளிப்படுத்துகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஜக்காத்தினுடைய மகிமையை நாம் விளங்குகிறோமா இல்லையா சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்களே. மரணத்திற்கு முன்னாலேயே நாம் கொடுக்கின்ற அந்த ஜக்காத் இருக்கிறதே, மரணத்துக்கு பின்னாலே அது பயனளிக்கிறது. குறிப்பாக கியாம நாளிலே நிச்சயமாக நமக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், உங்களது பொருளுக்கான ஜக்காத்தை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்றால் உங்கள் மீது என்ன கடமையோ அந்த கடமையை நீங்கள் நிறைவேற்றியவர்களாக ஆகுவீர்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கும், அந்த கடமையை நிறைவேற்றித்தானே ஆக வேண்டும். திருமணம் முடிக்கின்றோம், மனைவி மக்களை பெறுகின்றோம், மனைவி மக்களுக்கான கடமைகளை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையா? நம்மை நாமே கவனித்துக் கொள்ள வேண்டிய கடமையும் இருக்கிறதா இல்லையா? எனவே நாம் ஜக்காத்து கொடுக்கிற போது நமக்கான கடமையை நாம் நிறைவேற்றியவராக ஆவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அருமை சகோதரர்களே, யார் நம்மிடத்திலே கையேந்துகிறார்களோ, யாசகம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் ஜக்காத்து வழங்குவது இல்லை. அவர்களுக்கும் கொடுக்கலாம், வழங்கலாம். ஆனால் சில பேர் சுயமரியாதை காரணமாக தங்களுடைய கஷ்டத்தை மென்று விழுங்கி கொண்டு நம்மிடத்திலே அவர்கள் கேட்காமற்றிருப்பார்கள், கரம் ஏந்தாமற்றிருப்பார்கள். அத்தகையோரை நாம் இனம் கண்டு அவர்களிடத்திலே ஜக்காத் கொடுக்க வேண்டும். குர்ஆனிலே 70ஆம் அத்தியாயம் 24ஆம் வசனமாக அல்லாஹ் பேசுகிறான், வல்லதீன ஃபி அம்வாலிஹிம் ஹக்கும் மாலும் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். செல்வந்தர்கள் அவர்களுடைய செல்வங்களிலே ஹக்க மாலும் உரிய கடமை இருக்கிறது. அது யாருக்கு? லிசாயிலி, வேண்டுவோருக்கும் இருக்கிறது, யாசிப்போருக்கும் இருக்கிறது. வல் மஹ்ரூம், யாசிக்காமல் சுயமரியாதை அடிப்படையில தங்களை தாங்களே தடுத்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கும் இருக்கிறது, ஹக்க மாலும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. நம்முடைய உற்றார் உறவினர்களிலே, அண்டை அயலாரிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருடைய முகங்களிலே வாட்டம் தெரியும், அவர்களுடைய செயல்பாடுகளிலே ஒரு தேக்கம் தெரியும், அவர்களுடைய செலவினங்களிலே ஒரு இறுக்கம் தெரியும். அதை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடியும், ஆம், இவர்கள் பொருளாதார நெருக்கடியிலே இருக்கிறார்கள், சிரமத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அன்பான பெருமக்களே, ஜக்காத்து கொடுத்தோம் என்றால் இந்த இறை வசனத்தை நாம் மதித்தவர்களாக ஆகுவோம். இறைவனுடைய கிருபை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
உடலியல் வணக்கம் இருக்கிறது. ஐவேளை நாம் தொழுகிறோம், ஹஜ்ஜுக்கு நாம் செல்லுகிறோம், புனித காபாவை வலம் சுற்றுகிறோம், சஃபா மர்வா சை செய்கிறோம், ஜம்ரா சென்று கல் அடிக்கிறோம், மினா அரஃபாத் முஸ்தலிஃபாவிலே தங்குகிறோம், அமல்கள் செய்கிறோம். இதெல்லாம் உடலியல் வணக்கமாக இருக்கிறது. அதே போல்தான் ஜக்காத் நாம் வழங்குகிறோமே, அது பொருளியல் வணக்கமாக இருக்கிறது. நாம் ஹலாலான முறையிலே சம்பாதித்து அந்த சம்பாத்தியத்திலே கிடைக்கின்ற அந்த வருவாயிலிருந்து நாம் கொடுக்கிற அந்த ஜக்காத் இருக்கிறதே, அதுவும் கூட ஒரு இபாதத்து தான். அன்பான பெருமக்களே, இபாதத்து என்றால் ஐவேளை தொழுவது மட்டுமல்ல, தஸ்பீமணியை கையிலே பிடித்து கொண்டு திக்ர் செய்வது மட்டுமல்ல, மாறாக நம்முடைய செல்வத்திலே அல்லாஹ் நமக்கு வழங்குகின்ற அந்த செல்வத்திலிருந்து நம் ஜக்காத்து கொடுக்கிறோமே, அதுவும் ஒரு சிறந்த இபாதத்து தான். அந்த இபாதத்தை நிறைவேற்றுவது அவசியம். மனிதர்களிடத்திலே சில இழிய குணங்கள் இருக்கின்றன. அந்த இழிய குணங்கள் அகல வேண்டும். அகல வேண்டுமானால் அவர்கள் தர்ம சிந்தனை படைத்தவர்களாக இருக்க வேண்டும், தயாள குணம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அது என்ன எளிய குணங்கள்? மனிதர்களிடத்தில் கஞ்சத்தனம் இருக்கிறது, குறுகிய மனம் இருக்கிறது, கல் நெஞ்சம் இருக்கிறது, இரக்கமின்மை இருக்கிறது, பேராசை இருக்கிறது. இதெல்லாம் மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய எளிய குணங்களாக இருக்கின்றன. இந்த எளிய குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அன்பான பெருமக்களே, நாம் தான தர்மங்கள் செய்யும் போது, ஜக்காத்து வழங்குகிற போது இந்த குணங்களிலிருந்து நாம் விடுதலை பெறுகின்றோம். ஒரு நல்ல மனிதர்களாக, மா மனிதர்களாக, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லடியார்களாக நாம் திகழ்கின்ற ஒரு வாய்ப்பு, அந்த மரியாதை அல்லாஹ் தருவானா தரமாட்டானா சற்று சிந்தித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே. ஒரு காலம் இருந்தது, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் ஜக்காத் வழங்க வேண்டும் என்கிற கடமை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் அந்த கடமை கடுமையாக இருந்தது. நூற்றிலே அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நான்கில் ஒரு பங்கு ருபூல் மால் கொடுக்க வேண்டும். 100 ரூபாயா இருந்தால் 25 ரூபாய், 1000 ரூபாயாக இருந்தால் 250 ரூபாய் கொடுக்க வேண்டும். நான்கில் ஒன்று என்று இருந்தது. நமக்கு அப்படியா? நூற்றில் 2.5% தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்கிற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? இந்த உம்மத்தாருக்கு ஜக்காத் கடமை லேசாக்கி விட்டான். லேசாக்கி விட்ட இந்த கடமையை செய்வதற்கு நாம் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. அல்லாஹ் நமக்கு சிரமத்தை தரவில்லையே. அப்படியானால் அன்பான பெருமக்களே, ஜக்காத் தர வேண்டும் என்று சொல்லும்போது அதை நாம் ஒரு மலைப்பாக கருத வேண்டிய அவசியம் இல்லை, அதை ஒரு சிரமமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய நன்மைகளை நாம் பார்க்க வேண்டும். அதன் மூலமாக கிடைக்கின்ற நற்கூலிகளை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான், யம்ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத் என்று கூறுகிறான். வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
நாம் தர்மம் செய்கிற போது, ஜக்காத்து கொடுக்கிற போது நம்முடைய செல்வத்திலே பெருக்கம் ஏற்படுகிறது, வளர்ச்சி ஏற்படுகிறது. எந்த வகையிலையுமே நமக்கு தளர்ச்சி ஏற்படாது. அதனால் ஒரு சிறு நஷ்டம் கூட ஏற்படாது. காரணம், அல்லாஹ் தன் பக்கம் அந்த வார்த்தையை இணைத்து பேசுகிறான். யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி சதகாத், அல்லாஹ்வே தான தர்மங்களை வளர்க்கிறான் என்று சொல்லும்போது இதில் நமக்கு சந்தேகத்துக்கு என்ன வேலை இருக்கிறது? அதே போன்றுதான் குர்ஆனிலே 30ஆம் அத்தியாயம் 39ஆம் வசனத்திலே அல்லாஹ் சொல்கிற போது, வமா ஆத்தைத்தும் மின் ஜகாத்தின் துரீதுன வஜஹல்லா, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை தேடி நீங்கள் ஜக்காத்து வழங்கினீர்கள் என்றால் ஃபவுலாயிக ஹுமுல் முதைஃபூன், அவர்கள் தாங்கள் வழங்கிய அந்த ஜக்காத்திற்கு இரட்டிப்பு பலன்களை அடைவார்கள். முதைஃபூன் என்றால் இரட்டிப்பு. நாம் ஒரு லட்சத்திற்கு 2500 ரூபாய் என்ன செய்தோம், ஜக்காத் கொடுத்தோம் என்றால் ஒரு லட்சத்திற்கு 2500 ரூபாய் நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம் என்றால் இரட்டிப்பு, முதைஃபுன் இரட்டிப்பு என்று சொல்கிறது. இரட்டிப்பு இரட்டிப்பாக அல்லாஹ் அதை பல்கி பெருகச் செய்வான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பான பெருமக்களே, எனவே யார் தர்மம் கொடுத்தார்களோ தர்மத்தில் இருந்து அவர்கள் பன்மடங்கு நன்மைகளை பெறுகிறார்கள் என்று சொல்லும் போது இப்போது நமக்கு ஆசையை அதிகரிக்க வேண்டுமா இல்லையா? ஆஹா, நாம் தர்மம் செய்தோம் என்றால், ஜக்காத்து கொடுத்தோம் என்றால் நம்முடைய செல்வத்தில் வளர்ச்சி உண்டாகுமே. அந்த வளர்ச்சியை ஒவ்வொரு மனிதனும் விரும்பத்தானே செய்வான். நாம் சம்பாதிக்கின்றோம், தொழில்துறையிலே ஈடுபடுகிறோம், அதில் வருவாயை நாம் ஈட்டுகிறோம், வருவாய் மென்மேலும் அதிகரித்து கொண்டே போகிறது, மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறைந்த அளவுக்கு ஜக்காத்து மூலமாகவே இந்த அளவுக்கு அல்லாஹ் வளர்ச்சியை தருகிறான் என்றால் நாம் இதை மனமாற ஏற்று வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக 18ஆம் ஜுசுனுடைய அந்த தொடக்கம், கத் அஃலஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் வல்லதீன ஹும் அனில் லஹ்வி மூரிதூன் வல்லதீன ஹும் லிஸகாத்தி ஃபாயிலூன். யார் ஐவேளை தொழுகையை நல்ல முறையில் நிறைவேற்றுகிறார்களோ, வீணான காரியங்களிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்களோ, ஜக்காத்தையும் வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் தான் ஜெயம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள், வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வெற்றி என்பது, ஜெயம் என்பது, வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்பது எதன் மூலமாக உண்டாகிறது என்றால் அல்லாஹ் வரிசைப்படுத்திக் கொண்டே போகிறான். ஐவேளை தொழுகையை விடாமல் தொழுவது, தொடர்ந்து தொழுவது, வீணான காரியங்களிலே ஈடுபடாமல் இருப்பது. நம்பர் 3, வல்லதீனஹும் லி ஜகாத்தி ஃபாயிலுன், ஜகாத் வழங்கியவாறு இருக்கிறது. அதில் தான் ஃபலாஹ் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். வெற்றியை நோக்கி நாம் வெற்றி நடை போட வேண்டுமா இல்லையா? வீடு நடை போட வேண்டுமா இல்லையா? யோசித்து பார்க்க வேண்டும் அன்பான சகோதரர்களே. ஆனால் அன்பான பெருமக்களே, சிலருக்கு விதிவிலக்கும் தரப்பட்டிருக்கிறது. ஜக்காத் கொடுப்பதிலிருந்து விதிவிலக்கும் தரப்பட்டிருக்கிறது.
சில குடும்பங்கள் அவர்கள் கடன் சுமையிலே ஆளாகி இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். பலர் நம்மிடத்திலே தொலைபேசியிலே அலைபேசியிலே தொடர்பு கொண்டு கேள்விகள் கேட்கிறார்கள், மார்க்க வினா கேட்கிறார்கள். இவ்வாறு எங்களுக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்கிறது, ஆனால் நகை இருக்கிறது, நாங்கள் என்ன செய்வது, கடனை அடைக்க வேண்டுமே என்று அவர்கள் கேட்கிறார்கள். அவசர கடன் இருக்குமானால் நம்மிடத்திலே எந்த அளவுக்கு செல்வம் இருக்கிறதோ அல்லது நகை நட்டுக்கள் இருக்கின்றனவோ அதனுடைய அந்த விலை மதிப்பை பார்த்து அந்த கடனை கழித்து கொண்டு பாக்கி உள்ள செல்வம், அந்த பாக்கி உள்ள செல்வத்திலே ஜக்காத் கடமை இருக்கிறதா? கிட்டத்தட்ட 87.5 பவுன் நகை அல்லது நகையின் மதிப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து நாம் ஜக்காத்து கொடுத்தால் போதுமானது. அன்பான பெருமக்களே, இதிலேயும் நம்முடைய மார்க்கம் சலுகை தந்திருக்கிறது. குவைத்திலிருந்து ஒரு நண்பர் அலைபேசியிலே நம்மை அழைத்து பேசுகிறார். என்னுடைய துணைவியரிடத்திலே நகை இருக்கிறது, இவ்வளவு காலமாக என் துணைவியர் சார்பிலே நான் தான் ஜக்காத்து வழங்கியவாறு இருந்தேன். இப்போது எனக்கு பல லட்சம் கடனாக இருக்கிறது, கடன் இருக்கிறது, அந்த நகைக்கு நான் ஜக்காத் கொடுக்க வேண்டுமா என்று அவர் கேட்கிறார். ஆனால் என்னுடைய துணைவி இருக்கிறாரே, ஜக்காத் தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். என்னிடத்திலே இவ்வளவு நகை இருக்கிறது, அந்த நகையை விற்றாவது மணல்மேட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஊர்வாசி நம்மிடத்தில் கேள்வி கேட்கிறார், நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று துணைவி கூறுகிறார். என்ன செய்வது ஹசரத் என்று கேட்கிற போது, ஆம், கொடுத்துத்தான் ஆக வேண்டும், கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் வாங்கிய கடனுக்கு நீங்கள் பொறுப்பு, அந்த பெண்மணிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நகைக்கு அந்த பெண்மணி தான் பொறுப்பு, பெண்மணி தான் பொறுப்பு. இவ்வளவு காலமாக நீங்கள் உங்களுடைய துணைவியர் சார்பாக நீங்கள் ஜக்காத் கொடுத்தீர்கள் என்றால் அது உங்களுடைய ஒரு பெருந்தன்மை. ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் மனைவி வைத்திருக்கக்கூடிய நகைக்கு கணவர் ஜக்காத்து கொடுப்பது என்பது அது ஆகுமான ஒரு விஷயம்தான், மார்க்கம் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான். இந்த ஆண்டு உங்களால் தர முடியவில்லையா? உங்களுடைய துணைவி கூறுகிறாரா நகையை விற்றாவது ஜக்காத்தை செலுத்த வேண்டும் என்று கூறுகிறாரா? விற்க சொல்லுங்கள். கால் பவனோ அரை பவனோ முக்கால் பவனோ ஒரு பவனோ விற்க சொல்லுங்கள். வித்து ஜக்காத் தர சொல்லுங்கள். அதற்கு பின்பு உங்களுடைய கடனும் அடைபடும். அதே போன்று உங்களுடைய துணைவியருடைய வாழ்க்கையிலையும் பறக்கச் செய்வான் என்று அன்பான பெருமக்களை நாம் அவர்களுக்கு பதில் சொல்லுவது, நீங்களே வாய்ஸ் மெசேஜ் போடுங்கள், அதை நான் என்னுடைய துணைவிக்கு அனுப்புகிறேன், அதற்கு பின்பு அவர் நடைமுறைப்படுத்துவார் என்று. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே நாம் ஜக்காத்து வழங்குகிற போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவர்களும் செல்வந்தர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பெண்மணிகளிடத்திலேயும் நகைகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, வெள்ளி எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. 600 சொச்சம் அந்த வெள்ளி அளவுக்கு பாத்திரங்களோ ஏதோ இருக்குமானால் 100க்கு 2.5% என்கின்ற முறையிலே அவர்கள் அந்த வெள்ளி பாத்திரங்கள், அந்த வெள்ளி காயின்ஸ், வெள்ளி அணிகலன்கள் போன்றவற்றையும் கணக்கிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜக்காத் கொடுக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, குறிப்பாக நாம் யாருக்கு ஜக்காத்து கொடுக்கிறோமோ முதலிலே நம்முடைய உற்றார் உறவினர்கள் ஏழைகள் இருக்கிறார்களா என்று பார்த்து அவர்களுக்கு நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அடுத்து அண்டை அயலாரிலே, அடுத்து ஊராரிலே, உற்றார் உறவினர்களே நாம் கொடுக்க வேண்டும். வெகு தூரத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது அடுத்த கட்டமாகத்தான் இருக்கிறது. முதல் கட்டமாக நாம் யாருக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய உற்றார் உறவினர்களிலே ஏழை எளியோர் இருக்கிறார்களா என்று பார்த்து நாம் கொடுப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்த பகுதியிலே ஜக்காத் வழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறதோ அல்லது ஜக்காத் வாரிய மூலமாக பைத்துல் மால் மூலமாக நிதி வசூலிக்கப்படுகிறதோ அந்த பகுதியில் உள்ள ஏழை எளியோருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் கூறுகிறது. முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனுக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தாயியாக, இஸ்லாமிய அழைப்பாளராக, பிரச்சாரகராக அனுப்புகிற போது அங்கே உள்ள மக்கள் தொழுகையை ஏற்று நடக்க ஆரம்பித்த போது நீங்கள் அவர்களிடத்திலிருந்து ஜக்காத்து வசூலியுங்கள், வசதி படைத்தவர்களிலிருந்து செல்வ சீமான்களிடமிருந்து நீங்கள் ஜக்காத்து வசூலித்து அவர்களில் யார் ஏழைகளோ, அந்த யமன் வாசிகளிலே யார் ஏழைகளோ அந்த ஏழைகளுக்கு நீங்கள் வழங்குங்கள் என்று முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த அந்த போதனை மூலமாக நமக்கு தெரிய வருவது என்னவென்று கேட்டால், அன்பான பெருமக்களே, முதலிலே நாம் ஜக்காத் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் நம்முடைய உறவினர்களிடமிருந்து நாம் தொடங்க வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். காரணம், நம்முடைய குடும்பங்களில் பல குடும்பங்களிலே கணவன்மார்கள் சற்று மீடியமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் துணைவியரிடத்திலே அவர்கள் பெற்றோர் இருக்கிறார்களே, நகைகள் போட்டிருப்பார்கள், அணிகலன்கள் வைத்திருப்பார்கள். அந்த அணிகலன்களுக்கு அவர்கள் முக்கியமாக என்ன செய்தாக வேண்டும்? இதை நாம் நம்முடைய பெண்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். சொல்லப்போனால் அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, ஜக்காத்தினுடைய மகிமையை, மகத்துவத்தை, அதனுடைய முக்கியத்துவத்தை நம்மை காண நம் குடும்பத்து பெண்கள் நன்கு விளங்கியிருக்கிறார்கள், அறிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அச்சமும் கூட இருக்கிறது, பயமும் கூட இருக்கிறது. நாம் ஜக்காத் தராவிட்டால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். பெண்களே, பெண்களே, உங்கள் நகைகளிலிருந்து நீங்கள் ஜக்காத் தாருங்கள், ஏனெனில் உங்களிலே அதிகமானோரை நான் நரகத்தில் கண்டேன் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜாமியு சஹீஹ் போன்ற, துர்முதி போன்ற கிதாபில் இந்த ஹதீஸ் காணப்படுகிறது. நரகத்திலே அதிக பெண்கள் இருப்பதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டதை எடுத்துரைத்த போது பெண்கள் பதறி போய்விட்டார்கள் என்று நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? நாம் நம்முடைய செல்வத்தையும் கணக்கிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அன்பான பெருமக்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்து இருக்கிறது. நீங்கள் வசதி படைத்தவர்களிடமிருந்து ஜக்காத்தை வசூலித்து வசதி குறைவானவரிடமிருந்து யாரிடத்திலே நிசாபுடைய சக்தி இல்லையோ, ஜக்காத் கொடுக்க சக்தி இல்லையோ, அவர்களெல்லாம் வசதி குறைவானவர்கள் தான். சொல்லப்போனால் அன்பான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்து தௌபாவிலே 8 சாரார் பற்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 8 சாராருமே 9ஆம் அத்தியாயம் 60ஆம் வசனம். அந்த 8 சாராருமே ஜக்காத் பெறுவதற்கு தகுதி படைத்தவர்கள். தாங்கள் அந்த 9ஆம் அத்தியாயம் 60ஆம் வசனத்தை புரட்டி பார்த்து கொள்ளுங்கள். இது யார் போட்ட கணக்கு என்றால் அல்லாஹ் போட்ட கணக்கு. யாருக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்கின்ற கணக்கு அல்லாஹ் போட்ட கணக்கு. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அந்த கணக்கை போடவில்லை, மற்ற ஏனைய மனிதர்கள் போடவில்லை. நீங்கள் இன்னாருக்கு இன்னாருக்கு ஜக்காத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் தான் கணக்கு போட்டிருக்கிறான். அவர்கள் புக்கராக்கள் இருக்கிறார்கள், மிஸ்கீன்கள் இருக்கிறார்கள், கடன் கஷ்டப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், ஜக்காத்தை வசூலிப்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த 8 சாராரை தாங்கள் புரட்டி பார்த்து கொள்ளலாம். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த 8 சாராரிலே யாருக்கு நம்முடைய உற்றார் உறவினர்களை யார் மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுத்தாக வேண்டும். நகை நட்டுக்களே கொடுக்க வேண்டும் என்கிற போது நாம் ஒவ்வொரு ஆண்டும் ஞாபகப்படுத்துவது உண்டு. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு ஒரு தாயும் மகளும் வருகிறார்கள். அவருடைய கையிலே 2 தங்க வளையல்கள் போடப்பட்டிருக்கிறது. இந்த தங்க வளையல்களுக்கு நீங்கள் ஜக்காத் நிறைவேற்றிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இல்லை, நிறைவேற்றவில்லை என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வளையல்களுக்கு பகரமாக பதிலாக மறுமை நாளிலே நரக நெருப்பினாலான வளையல்கள் அணிவிக்கப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டார்கள். இந்த செய்தி ஒவ்வொரு தாய்மாரிடத்திலையும் சென்று சேர வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்றைக்கு அந்த தாயை பார்த்து, அந்த மகளை பார்த்து பேசிய அந்த ஹதீஸ் இருக்கிறதே, பொன்மொழி இருக்கிறதே, ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளிடத்திலேயும் இந்த செய்தி சென்று சேர வேண்டும். உடனே அந்த தாய் பதறி போய்விட்டார்கள். என்ன செய்தார்கள்? அந்த 2 வளையல்களையும் கழற்றி கணக்கு கூட பார்க்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களை ஒப்படைத்து ஏழை எளியோரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஒரு ஹதீஸை சொல்லுகிற போது, ஒரு சுன்னத்தை எடுத்துரைக்கிற போது, ஒரு உபதேசம் செய்கிற போது அந்த ஹதீஸை, அந்த சுன்னத்தை, அந்த உபதேசத்தை நடைமுறைப்படுத்துவதிலே சத்திய சஹாபி பெண்மணிகள் எந்த அளவுக்கு அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள், சரணாயிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் பேசுவது என்பது வெறும் பேச்சுக்காக மட்டும் பேசுவதல்ல, வாய்ச்சவடாகலாக மட்டும் நாம் பேசிக் கொண்டிருக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில முக்கியமாக இதை நாம் செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக அன்பான பெருமக்களே, அந்த நேரத்தில் ஒரு வார்த்தையை சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்து அத்தீன ஜகாத் ஹாதா, இதற்கான ஜகாத்தை நீ நிறைவேற்றிருக்கிறாயா என்று கேட்டார்கள். து அத்தீன் என்ற வார்த்தை மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு விளக்கம் என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு ஆண்டும் ஜகாத் கொடுக்க வேண்டும்.
ஆயுளில் ஒரு முறை ஜக்காத்து கொடுத்தால் போதும் என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த கூட்டத்திற்கு இந்த ஹதீஸ் ஒரு நல்ல பதிலாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அத்தைத்தி என்று கேட்கவில்லை, இதற்கான ஜக்காத்தை நீ நிறைவேற்றி விட்டாயா என்று மறைந்த காலம் இறந்த காலத்தை சுட்டி கேட்கவில்லை. அவர்கள் கேட்டது அத்தீன, நிகழ்காலத்தை. நிகழ்காலமாக இருக்கட்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நாம் என்ன செய்தாக வேண்டும்? நம்முடைய செல்வத்தை கணக்கிட்டு பார்த்து நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். எனவே வருடா வருடம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள். இடையிலே சில இடைச்செருகல்கள் ஏற்பட்டன. சில ஆய்வாளர்கள், பொய்யான ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து பின்பு அவர்கள் வாபஸ் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இன்னும் சில பேர் அப்படியே அந்த கொள்கையிலே நிலைத்திருப்பது என்பது வேதனையிலும் வேதனையான ஒரு விஷயம். எனவே அன்பான பெருமக்களே, ஜக்காத் கொடுக்காத போது கடும் தண்டனை இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பயமுறுத்துவதற்காக நாம் சொல்லவில்லை, குர்ஆனிலே ஹதீஸிலே உண்டான ஒரு விஷயங்களைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யார் ஜக்காத்து கொடுக்கவில்லையோ, கடமையான ஜக்காத்தை தராதவர்களுக்கு கடும் தண்டனை உண்டு என்கிற அந்த ஹதீஸுகள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக ஒரு ஹதீஸ், அல்லாஹ் பஞ்சத்தால் பாதிக்க செய்வான். ஒரு தெளிவான ஹதீஸ் அன்பான பெருமை, ஜக்காத் வழங்காத சமூகத்தினரை அல்லாஹ் பஞ்சத்தால் பாதிக்க செய்வான். நம்மளால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஜக்காத்து விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய பெருமை இதில் தான் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள், பெரியோர்கள், பிரசங்கிகள் எல்லாம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை போற்றும் போது, புகழும் போது, இஸ்லாத்தில் மட்டும்தான் இப்படி ஜக்காத் கடமை என்பது இருக்கிறது, வேறு எந்த மதத்திலே இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஏழை எளியோருக்கு வழங்குவது, எல்லோரையும் கரம் தூக்கி விடுவது, கஷ்டங்களிலே பங்கெடுப்பது என்பது முஸ்லிம்களிடத்தில் மட்டும்தான் அந்த பண்பு இருக்கிறது என்கின்ற அந்த மரியாதையை காப்பாற்றுவது நமக்கு கடமையா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனித மிக்க ரமலான் மாதத்திலே நாம் நிறைவேற்ற வேண்டிய பல்வேறுபட்ட கடமைகளோடு இந்த ஜக்காத் கடமையும் நல்ல முறையில் நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.